அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, காஷ்மீர் பஹல்காமில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு கடந்த சில நாட்களாக சர்வதேச அளவில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக விவாதிக்கப்படுகிறது, நாம் அறிவோம். இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பார்வைகளில் தங்களுடைய கருத்துக்களை பேசிக்கொண்டும் அதற்கேற்ப தங்களுடைய வாதங்களை ஆதாரங்களை முன்வைத்து கொண்டும் வருகிறார்கள். ஆனால் எப்போதுமே எந்த ஒரு பிரச்சனையிலையுமே ஒரு மனிதர் பார்க்கிற ஒரு கோணம் மட்டுமே ஒரு பிரச்சனைக்கான தீர்வை முன்வைக்கிற அல்லது அதன் காரணத்தை கண்டுபிடிக்கிற கோணமாக இருக்க முடியாது. எல்லா விஷயத்துக்கும் பல கோணங்கள் இருக்கிறது. அந்த பல கோணங்களையும் சரியான முறையில் சம விகிதாச்சாரத்தில் யாரு கவனிச்சு பார்க்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த பிரச்சனையினுடைய மூல காரணத்தையும் அதற்கான சரியான தீர்வையும் நோக்கி நகர முடியும். ஆனால் இன்னைக்கு உலகத்துல பெரும்பாலும் எங்கேயுமே அப்படி பார்க்க முடியாது. முஸ்லீம் சமூகம் உட்பட இந்த பிரச்சனைக்கு இலக்காக மாற்றப்பட்டிருக்கிற முஸ்லீம்கள் உட்பட நம்ம யாருமே எல்லா கோணங்களையும் பார்க்கணும், எல்லா கோணங்களையும் சிந்திக்கணும், எல்லா கோணங்களில் இருந்தும் நம்முடைய பிரச்சனைக்கான தீர்வை தேடணும் என்ற ஒரு பார்வை பெரும்பாலும் இன்றைக்கு சமூகத்துல எங்கேயுமே பார்க்க முடியல. இப்ப இந்த விவகாரத்தை எடுத்துக்கிட்டாலே பல்வேறு கோணங்களில் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று பாதுகாப்பு, இராணுவம், இராணுவத்தினுடைய பாதுகாப்பு அது ஏன் குறைவா இருந்துச்சு, அது ஏன் அந்த இடத்துல இல்லாம போச்சு, அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க என்று அந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் பார்வையில் பார்க்க வேண்டிய ஒரு பார்வை இதற்குள்ளே இருக்கிறது. இதற்குள்ளே ஒரு அரசியல் பார்வையும் இருக்கிறது. முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவை நீக்கினாங்க, அந்த மக்களுக்குன்னு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பு அதிகாரங்களை ரத்து பண்ணாங்க, அவங்களுக்கு கடந்த காலத்துல கொடுத்த வாக்குறுதியை மீறி உங்களிடத்துல வாக்கெடுப்பு நடத்தி நீங்க இந்தியா கூட சேர்றீங்களா, பாகிஸ்தான் கூட சேர்றீங்களா, அல்லது தனியா இருக்க போறீங்களா, நீங்க என்ன விரும்புறீங்களோ அப்படித்தான் நாங்க நடந்துக்குவோம் அப்படின்னு அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி இந்திய அரசாங்கம் செயல்பட்டுச்சு. அதுல பார்க்க வேண்டிய அது மாதிரியான ஒரு அரசியல் பார்வை இருக்கிறது. அரசியல் ரீதியாக இதை கவனிக்க வேண்டிய அணுக வேண்டிய முறையும் அதற்குள்ளே இருக்கிறது. அதே போல இதற்குள்ளே இருக்கிற ஒரு ஊடக பார்வை இருக்கிறது. இந்த விஷயத்தை பார்த்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஊடகத்தார் அவங்க என்ன கோணத்துல பார்க்கறாங்க, என்ன அடிப்படையில் பார்க்கறாங்க. ஆனா பெரும்பாலும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, ஊடகம்ங்கிறது உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறோம், என்ன இருக்கோ அதை சொல்லிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஊடகத்தார் யாருமே அப்படி சொல்ற மாதிரி தெரியல. அவங்க உங்களுக்குன்னு ஒரு பார்வையை வச்சிருக்கிறாங்க, அந்த பார்வை வழியா பார்க்கறாங்களே தவிர ஒரு ஊடகத்தான் ஒரு மீடியாக்காரன் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்கறாங்களான்னா அப்படி பார்க்கல. அப்படி ஒரு பார்வை அதற்குள்ளே நமக்கு தேவை இருக்கிறது. அதை தாண்டி ஒரு சர்வதேச பார்வை அதற்குள்ளே இருக்கிறது. உலகம் இதை எப்படி பார்க்கிறது, இந்தியாவை எப்படி பார்க்கிறது, உலகத்து மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் எப்படி பார்க்கிறது, இந்த பிரச்சனைக்கான தீர்வாக அவை அவர்கள் எதை நாடுகிறார்கள், இந்த பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்று அவர்கள் என்ன விஷயங்களை விவாதிக்கிறார்கள் என்று சர்வதேச மட்டத்திலே பார்க்கிற பார்வை என்று இதற்குள்ளே ஒரு பார்வை இருக்கிறது. ஆன்மீக பார்வை என்று ஒரு பார்வை இருக்கிறது. அந்த பகுதி மக்களுடைய உணர்வு சார்ந்த பார்வை இருக்கிறது. அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட களத்துல நிலத்துல நிக்கிற மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க இதை எப்படி ஃபீல் பண்றாங்க, இது தொடரணும்னு நினைக்கிறாங்களா, மீளணும்னு நினைக்கிறாங்களா, இதுல இருந்து ஏதாவது ஒரு விடிவை எதிர்பார்க்கிறாங்களா, அல்லது இதுக்காக வேண்டி பழி தீர்க்கணும்னு அவங்களுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டிருக்கிறதா என்று அந்த பகுதி மக்கள், நிலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய பார்வை என்று இப்படி நிறைய பார்வை இருக்கிறது. ஆனா எல்லா பார்வைகளையும் விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு எது வசதியா இருக்குதோ, அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எது உதவியா இருக்குதோ, எதை சொன்னா அவங்களுடைய அரசியலுக்கோ அல்லது அவங்களுடைய சமூகத்துக்கோ அவங்களுடைய பார்வைக்கோ அவங்களுடைய மீடியாவுக்கோ உதவியா இருக்குமோ அந்த பார்வையில பார்த்து மக்களிடத்துல இந்த விஷயங்களை அணுகிற ஒரு போக்கத்தான் நம்ம பரவாயில்ல. இது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையும் அப்படிதான் பார்க்கறாங்க. அது இந்த காஷ்மீர் விவகாரம் மட்டுமல்ல, எந்த விவகாரத்தை எடுத்தாலும் அப்படிதான் பார்க்கறாங்க. ஆனா இந்த காஷ்மீர் விவகாரத்துல கூடுதலாகவே அவங்க தங்களுடைய அஜெண்டாக்களை முன்னிறுத்திய பார்வையை தான் பார்க்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களாகிய நாம் அதுபோல எல்லோரும் சிந்திப்பதை போல நாமும் சிந்திச்சோம்னு சொல்லி சொன்னா நமக்கும் அவங்களுக்கும் வேறுபாடு இல்லாம போயிடும். நமக்குன்னு ஒரு ஒரு நேர்கோடு இருக்கிறது, எதை எப்படி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி தருகிற ஒரு அளவுகோல் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஸினூ பில் கிஸ்தாசில் முஸ்தகீம், நேரிய முஸ்தகீமான நேரிய அளவுகோலை கொண்டு நீங்கள் அளங்கள். அல்லாஹ் சொல்ல வர அளவுகோலுங்கிறது நம்ம பிடிச்சி வச்சிருக்க தராசு பத்தி பேசல, அதையும் அது குறிக்கும் தான். ஒருத்தருக்கு வந்து வியாபாரம் பண்ணும் பொழுது அவர் அளந்து நிறுத்தி கொடுக்குற அந்த அளவு நிறுவைங்கிறது அது நேரானதா சரியானதா இருக்கணும் என்பது அது மேலோட்டமான பொருள். ஆனா அதுல அல்லாஹ் சொல்ல வர்ற ஆழமான கருத்து என்னன்னு கேட்டா, பில் கிஸ்தாசில் முஸ்தகீம், நீதி என்கிற நேர்மையான அளவுகோலை கொண்டு அளவுங்கள். அப்ப நீ எதை அளந்தாலும் எதை பார்த்தாலும் அதுக்குள்ள என்ன அளவுகோல் மைய கருத்து எதுவா இருக்குன்னு கேட்டா, நீதியா அநீதியா, சரியா தப்பா, உண்மையா பொய்யா, அதுதான் அளவுகோலா இருக்கணுமே தவிர இது அவரா இவரா, நாம நமக்கு பிடிச்சவரா பிடிக்காதவரா, நம்முடைய எதிரியா நம்முடைய நண்பரா, வேற எந்த அளவுகோலையும் வச்சிடக்கூடாது என்று எதையும் பார்ப்பதற்கான ஒரு அளவுகோல் பார்வையை குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த பார்வையில தான் நீ பார்க்கணும். உன் பார்வை எப்படி இருக்கணும்னு கேட்டா மத்த எல்லாரும் ஆயிரத்தை பார்ப்பான், தன்னுடைய சுயநலத்துக்கு பார்ப்பான். ஆனா நீ பார்க்கிற பார்வை நேரிய அடிப்படையில் அமைந்த முஸ்தகீமான நீதியை மையமாக கொண்டிருக்கிற ஒரு தராசை கொண்டு தான் உன்னுடைய பார்வை அமைந்திருக்க வேண்டும் சொல்லிட்டு நீங்கள் பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்கிற பார்வைக்கு குர்ஆன் ஒரு பாடம் நடத்துகிறது. முதல் செய்தி. அடுத்து நாம யோசிச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒண்ணு இல்லை, இந்த வக்ஃபு விவகாரம் இன்னும் முடியல. வக்ஃபு விவகாரம் குறித்த அந்த விவாதங்கள் இன்னும் அது மேலிருந்து வருவதற்குள்ளாகவே தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருந்தாலும் வட இந்தியாவில் ஒரு பெரிய விவாத பொருளாகவே இல்லை. இன்னும் சொல்ல போனா தென்னிந்தியாவில் இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை விட வட இந்தியாவில் தான் அதிகம் இருக்கிறது.
பெங்கால் அதிகம் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்துல அதிகம் இருக்கிறது. தமிழ்நாட்டில எல்லாம் அவ்வளவு சொல்லி அதோடு ஒப்பிடுகிற அளவிற்கு அந்த அளவிற்கு ஒரு பெரிய சொத்துக்கள்லாம் இல்லை. ஆனா தமிழகமும் கேரளாவும் ஆந்திராவும் இதுல காட்டுகிற ஒரு அக்கறையை, ஒரு முனைப்பை, ஒரு போராட்டத்தை, அது குறித்த விவாதங்களை முன்னெடுத்து செல்வதோடு நீங்கள் ஒப்பிட்டால் உத்தரப்பிரதேசத்திலேயோ வேற பல மாநிலங்களிலேயோ மத்திய பிரதேசத்திலேயோ சத்தீஸ்கர்லயோ அந்த வேற எங்கேயுமே இந்த மாதிரியான அப்ப அந்த பிரச்சனை முன்வைக்கப்பட்டு அந்த பிரச்சனைக்கான விவாதங்கள் கூட மக்கள் மத்தியிலே முழுமை பெறாத தருணத்திற்குள்ளாக அதற்கு அடுத்த தாக்குதல், அடுத்து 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 இந்த கடைசி லாஸ்ட் பத்து ஆண்டுகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மூச்சு விட்டு முடிக்கிறதுக்குள்ள அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு இடைவிடாமல் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நம் நாம் குறிவைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில் தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அவன் அவன் ஒரு கேள்வியை முன் வச்சிருவான், அந்த கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணி இப்ப நம்ம அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இன்ன இந்த பிரச்சனையில நம்முடைய பார்வை என்னவா இருக்குது? நம்ம நம்மளை காத்துக்கொள்கிற ஒரு ஆன்சர் நம்மளிடம் இருந்து வர வேண்டியது இருக்கு. என்ன ஆன்சர்? ஏ நாங்க செய்யலப்பா, முஸ்லீம்கள் செய்யலப்பா, முஸ்லீம்லாம் போய் சொல்லாதப்பா, அந்த பாரு அவன் என்ன சொன்னா பாரு, இந்த வந்து அங்க அங்க போயிட்டு வந்து சுற்றுலா பயணி என்ன சொன்னார் பாரு, அவர் என்ன முஸ்லீமா இந்து தானே சொன்னாரு, கேரளால இருந்து வந்தவங்க என்ன சொன்னாங்க பாரு, அவங்க எல்லாம் அப்படி எல்லாம் இல்லப்பான்னு சொன்ன சொன்னாங்கல்ல, அப்ப நாங்க செய்யல நாங்க செய்யல. அவன் அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணிட்டான், அவன் ஒரு பிரச்சனையை முன் வச்சுட்டான், அந்த பிரச்சனைக்கு உள்ளுக்குள்ள நம்மளை தள்ளி விட்டுட்டான். நான் அப்படிப்பட்டவன் இல்லை என்று நம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் நம்மளை வச்சிருக்காங்களே தவிர, நாம களத்துல இறங்கி நின்று நாம ஸ்ட்ராட்டஜியை பிக்ஸ் பண்ணி நாம ஒரு ஒரு கொள்கையை, ஒரு சித்தாந்தத்தை, ஒரு விஷயத்தை முன் வச்சு அதுக்கு அவனை ஆன்சர் பண்ணக்கூடிய நிலையில இந்த அரை நூற்றாண்டு காலத்துல நடந்திருக்கா யோசிங்க பார்க்கலாம். இந்த அரை நூற்றாண்டு கால வரலாற்றை, இந்திய வரலாற்றை எடுத்துக்கிட்டா இங்க நாம இஸ்லாம்ங்கிறது ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை, நபிகளார் அதனுடைய ஒரு வாழ்வியல் வழிகாட்டி. அந்த வழிகாட்டுதல் நீங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஸ்ட்ராட்டஜி எதிரி பிக்ஸ் பண்ணி ரசூலுல்லாஹ் ஆன்சர் பண்ணாங்களா, ரசூலுல்லாஹ் பிக்ஸ் பண்ணி எதிரிகள் ஆன்சர் பண்ணாங்க பாருங்க. எதிரிகளிடமிருந்தும் கேள்விகள் வந்தது. ஆனா எந்த கேள்வியா இருக்கும்னு கேட்டா அவன் முன் வச்ச கேள்வியா இருக்காது, நபிகளார் முன்வைத்த சித்தாந்தத்திற்கு அவன் எழுப்பிய எதிர்கேள்வியா இருக்குமே தவிர, ரசூலுல்லாஹ் வச்ச வாதத்துக்கு பதில் சொல்லுகிற ஒரு எதிர்கேள்வியா இருக்குமே தவிர, அவனே ஒரு கேள்வியை முன் வச்சு அது இல்லை. இஸ்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இஸ்லாம் களத்துல இறங்கி ஆடும், அதான் இஸ்லாத்துடைய நேச்சர், ஒவ்வொரு நபிமார்களுடைய நேச்சர். அதைத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆன் முழுவதும் அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் நமக்கு சொல்லி தர்றான். அவன் ஒரு நீ நீ இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபிக்ஸ் பண்ணு, அதுல ஏதாவது கோளாறு நடக்கிற மாதிரி சில நேரத்தில் ஆகும், உடனே ஸ்ட்ராட்டஜியை மாத்து. இதெல்லாம் குர்ஆன் போட்டு தர்ற பிளானு. குர்ஆன் வெறுமனே தொழுகையை பத்தி, நோன்பை பத்தி, ஒழுங்கா இருங்க, நேர்மையா இருங்க, அதெல்லாம் பேசுவாங்க. அது அது பொதுப்படையாக உலகத்திற்கான பொது நீதி. ஆனால் பொது நீதியை தாண்டி எதிரிகளை கையாளுகிற பொழுது, அசத்தியவாதிகளோடு மோதுகிற பொழுது, சத்தியத்திற்கும் அது அசத்தியத்திற்குமான அந்த மோதல் வெளிப்படுகிற பொழுது ஒரு புத்தி கூர்மையுள்ள முஸ்லிம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற அந்த நகர்வுகளை கற்றுத்தருகிற வேதம் திருமறை குர்ஆன். இன்னைக்கு அவன் எப்படி ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சா எப்படி ஸ்ட்ராட்டஜி பிக்ஸ் பண்ண பாருங்க. மோகன் பகவத் இன்னைக்கு அறிக்கை விட்டார், இது மதத்திற்கு இடையிலான சண்டை இல்லை, தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையிலான சண்டை. இந்துக்கள் யாரும் முஸ்லிம்களா என்று கேட்டு இது போன்ற கேள்விகளை முன்வைத்து கொலை செய்ததில்லை.
எவ்வளவு பெரிய முழு பூசணியை உள்ள சோத்துக்குள்ள மறைக்கிறான் பாருங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை உலகத்துக்கு இந்தியாவுக்கு சொல்லி கொடுத்தவங்களே அவங்க தான். குஜராத்ல, பாம்பேல, பீஜப்பூர்ல, பாகல்பூர்ல நடந்த எல்லா கலவரங்களையும் எடுத்து பாருங்க. கொல்லப்பட்ட முஸ்லீம்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள், முஸ்லீமா இல்லையா என்று உறுதி செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இதான் இத்தனை வருஷம் வரலாறு, நூறு வருஷமா ஆர் எஸ் எஸ் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையா தான். இப்ப என்னது, அப்படியே அப்படியே பழுத்த பழம் மாதிரி பேசுறார். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையிலே நடைபெறுகிற யுத்தம் இது. எந்த இந்துவும் இப்படி தாக்குதல் நடத்தியதே கிடையாது. இது இந்த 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 ஸ்ட்ராட்டஜி, இவன் சொல்லக்கூடிய இந்த அறிக்கை, இந்த அறிக்கையோடு முடிஞ்சிடும் நீங்க நினைக்கிறீங்களா? தலைவர் வகுத்து கொடுத்துட்டாரு, அவர் ஒரு கோடு போட்டாரு, இனிமே எல்லாரும் ரோடு போடுவாங்க. என்ன பேசுவோம், இந்துக்கள் எப்படி தெரியுமா? இந்துக்கள் அப்படித்தான். நான் சொல்ல வருவது இந்துக்களை அல்ல, அவர் இந்துக்கள் என்ற போர்வையில் வைத்திருக்கிற இந்துத்துவ மதத்தை சார்ந்தவர்களே, இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, இந்துத்துவ மதத்தை. அது வேறு மதம், இது வேறு மதம். இந்து மதம் வேறு, இந்துத்துவ மதம் வேறு. இவர்கள் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, இந்துத்துவ மதத்தை சார்ந்தவர்கள். வெறிபிடிச்ச வேறொரு மதத்தை சார்ந்தவங்க. அது வேற மதம், இது வேற மதம். நம்மளும் சேர்ந்தாப்புல எல்லாம் அவன் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரியே இந்து மதம் இந்து மதம்னு எல்லாத்தையும் இந்து அந்த அந்த பட்டியலுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்து இல்ல, அது இந்து மதம் வேறு, இந்துத்துவ மதம் வேறு. அது வெறிபிடித்த வேறொரு புதிய மதம். அது நூறு ஆண்டுகளுக்கு இடையில உருவாக்கப்பட்ட புதிய மதம் அது இந்துத்துவ வெறிபிடித்த மதம் என்பது. அந்த வெறிபிடிச்ச மதத்துக்கு அவர் ரூல்ஸ் சொல்லி கொடுத்துறாரு. இப்ப இதை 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 உண்மைப்படுத்துற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப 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 பேசி நம்மளையே நம்ப வைக்கிற அளவுக்கு, அவங்க அப்படிதான்ப்பா அப்படின்னு நம்ம வாயிலே சொல்ல வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி போய்கிட்டே இருக்கும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு நல்லா பேசுறான், நீங்க நல்லா பாருங்க எவ்வளவு பேசப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தியை, ஒரு சித்தாந்தத்தை, ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க. அந்த கொள்கைக்கான பிரகடனத்தை முன்வைக்கு, நீங்கள் இந்த சிலைகளை வணங்குகிறீர்கள், இவைகள் எந்த பயனும் தராது, அவைகளுக்கு எந்த ஆற்றலும் இல்லை, அவை யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது என்ற கொள்கை பிரகடனத்தை முன்வைக்கிறாங்க. ஆன்சர் பண்ண வேண்டிய இடத்துல அந்த மக்கள் நிற்கிறாங்க. எல்லா நபிமார்களும் இப்படித்தான் பண்ணுவாங்க. அவன் தான் ஆன்சர் பண்ணணும். அவன் ஆன்சர் பண்ண வேண்டிய இடத்துல அப்படி இப்படி பலதையும் சொல்லி, முன்னோர்களுடைய நம்பிக்கையை சொல்லி, நத்தபி உமா அல்ஃபைனா அலைஹி ஆபானா, எங்களுடைய முன்னோர்கள் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நாங்களும் அப்படித்தான் பண்ணுவோம், அப்படியெல்லாம் பல சமாளிப்புகளை சொல்லி அவங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமாளிக்கிற வாய்ப்பை உடைக்கணும். எப்படி உடைக்கணும்? அல்ல அடுத்து ஒரு ரூட்டை சொல்லி தரான். நேரா போய் எல்லாம் சிலைகளையும் அடிச்சு காலி பண்ணிட்டு மக்கள்லாம் கூப்பிடுவான். அப்ப கூப்பிடுவான், யார் இது உடைச்சா? அந்த ஃபஅல்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம். குர்ஆன் சொல்லுகிற வரலாறு இது. நாம இதை வெறும் வரலாறா பார்க்கிறோம். ஆனா இதுக்குள்ள சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில கடைபிடிக்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜி என்ன குர்ஆன் பேசுகிறது. எப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் நீ தான் எல்லாத்தையும் இந்த இந்த வேலையெல்லாம் பாத்தியா? அந்த ஃபஅல்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், எங்களுடைய கடவுளர்களை நீ தான் இப்படி செய்தாயா இப்ராஹிமே?
இப்ராஹிம் நபி ஆன்சர் பண்ணாங்க, பல் ஃபஅலஹு கபீருஹும் ஹாதா ஃபஸ்அலுஹும் இன் கானு யன்திகுன். இல்லையே, அந்த இருக்கிற பெரிய சிலை அதான் எல்லாத்தையும் உடைச்சிருக்கு, சின்னதை பூரா உடைச்சு காலி பண்ணிடுச்சு. கேளுங்களேன், ஃபஸாலுஹும் இன் கானு யன்திகுன், கேளுங்களேன் நீங்க அவங்க அந்த சிலையிட்டே கேளுங்களேன், எல்லாத்தையும் அதுதான் கேட்கிய. உன்னுடைய சுகத்தை கேட்கிற, ஆரோக்கியத்தை கேட்கிற, செல்வத்தை கேட்கிற, புள்ளைய கேட்கிற, எப்பா இந்த சின்ன செல்வ சிலையெல்லாம் உடைச்சது யாருன்னு கேள, அதையும் சேர்த்து கேள. இவ்வளவு செய்ய முடிஞ்ச ஒரு ஆளா அதை செய்ய மாட்டாரா? அவங்களுடைய பதில் என்னவா இருந்துச்சு? ஃபரஜஅு இலா அன்ஃபுஸிஹிம் ஃபகாலு இன்னக்கும் அன்துமுல் ஸாலிமூன் சும்ம நுக்கிஸு அலா ருஊசிஹிம் லக்கத் அலிம்த மா ஹவுலா யன்திகுன். ஆளாளுக்கு திரும்பினா, உள்ளுக்குள்ளே குழம்புனா, சண்டை போட்டான், என்னடா இப்படி ஒரு மேட்டர் உள்ள வச்சுட்டாரு, இதுக்கு எப்படி ஆன்சர் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த குஃபார் தலைவர்கள் எல்லாம் குழம்புனாங்க. கடைசி அவங்களே வந்தாங்க, மா அலிம்த ஹவுலா யன்திகுன், எப்பா இது பேசாதுன்னு தெரியாதா? Matter over. இவ்வளவு நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்ப நீ ஏன் சொல்லிட்டேன். பேசக்கூட சக்தி இல்லாத ஒண்ணு. அப்ப தபுதுன மின்தூன் இல்லாஹி மாலா என்ஃபவுக்கும் ஷைஅன் வலா யதுர்ருக்கும் உஃபில் லக்கும் வலிமா தஅபுதுன மின் தூணில்லா. பேசக்கூட சக்தி இல்லை, உனக்கு உதவி செய்யுமா? உன் எதிரிகளுக்கு கேடு செய்யுமா? என் வாதமும் அதுதானப்பா. அவன் எதிரிகளை பதில் சொல்லுகிற இடத்திலே நிறுத்தி அவன் நழுவி செல்லுகிற பொழுது புதிய ஒரு யுக்தியை கடைபிடித்து அந்த யுக்திக்குள்ளே மீண்டும் அவனை கொண்டு வந்து நிறுத்தி மன்னன்ட்ட போய் நிக்கிறாங்க. அல்லாஹ் பேசுறான், அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம ஃபி ரப்பி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க். அந்த இப்ராஹிமும் அந்த மன்னருக்கு இடையில நடந்த அந்த உரையாடலை நீங்க பாத்தீங்களா? அல்லாஹ் அப்படியே கேட்கலாம், பாத்தீங்களா நீங்க? அலம் தரையில பாத்தீங்களா? இப்ராஹிம் சொன்னார், ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத், என் இறைவன் உயிர் கொடுக்கிறான், மரணிக்க செய்கிறான். உடனே அவன் அதுல அதுல கொஞ்சம் அப்படியே வளவளா குலகுலான்னு விளையாடுறான். உயிர் கொடுக்கிறது மௌத்தாக்குறதா, அங்க வா, ரெண்டு பேர் வா, நீ போ, இவனை கொல்லு, ஒருத்தனை கொன்னுட்டேன் உயிர் எடுத்துட்டேன், ஒருத்தனை விட்டுட்டேன் உயிர் கொடுத்துட்டேன் பாத்தியா அப்படின்ற மாதிரி அவன். ஆனா அல்லாஹ் சொன்னது இந்த இதை சொல்லவே இல்லை. உயிர் கொடுத்தல் என்றால் இன்றைக்கு உயிர்கள் என்று எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த உயிர்கள் எல்லாம் இறைவனின் புறத்திலிருந்து வந்த உயிர்களே தான். வேறு எந்த ஜீவனும் இந்த உயிர்களுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த உயிரை நான் கொடுத்தேன் என்று சொல்வதற்கு எந்த படைப்பாளனும் எந்த கடவுளும் எந்த சிலையும் எந்த மனிதனும் எந்த ஆற்றலும் இந்த உலகத்தில் இல்லை என்பது இப்ராஹிம் நபியின் வாதம். அறிவுடைய எவனுக்குமே அது தெரியும், அவர் சொல்ல வர்றது இதுதான் அப்படின்னு. ஆனா அவன் என்ன பண்ணுனா, இல்லையே உயிரோடு இருக்கிறவனை போடு சொல்லிவிட்டு உயிர் கொடுத்துட்டேன். நீ எங்கடா கொடுத்த, அவனுக்கு ஆல்ரெடி இருக்குடா உயிர். இப்படி எல்லாம் கேள்வி கேட்க முடியும். ஆனா வளவளா குலகுலான்னு ஓடும். இவன் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா தேவையெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பான். அப்ப ஸ்ட்ராட்டஜியை மாத்து, யுக்தியை மாத்து.
ஃபைனல்லாஹ யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். அப்படியா, என் இறைவன் சூரியனை கிழக்கிலிருந்து உதிக்க செய்கிறான், நீ மேற்கிலிருந்து உதிக்க கொண்டு வா, டைரக்டா வா. இப்படி ஒரு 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 பாதையில போனோம், அதுல கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்குது, அதுல கொஞ்சம் பதில் சொல்ற மாதிரி இருக்குது, அதுல கொஞ்சம் விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை வருது, நச்சுன்னு புரியுற மாதிரி நடுமண்டையில் அடிக்கிற மாதிரி கேட்கிறாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புதிய ஒரு யுக்தியை கடைபிடிச்சு புதிய ஒரு வாதத்தை முன் வச்சு அவனை ஆன்சர் பண்ற இடத்து எல்லா நேரத்துலயும் அவனை ஆன்சர் பண்ற இடத்துல நிப்பாட்டு. நீ ஆன்சர் பண்றது இல்லப்பா, அவனை ஆன்சர் பண்ண வைக்கி. ஃபபுஹித்தல்லதி கஃபர், ஆன்சர் பண்ண வேண்டிய இடத்துல ஆன்சர் இல்லாம திடுக்கமடைந்து நிராகரித்தான். ஃபபுஹித்த, குர்ஆன் சொல்லுகிற திடுக்கமா, ஐயோ இப்படி கேட்ட என்ன ஆன்சர் பண்றது தெரியலையே. இன்னைக்கு நம்ம அந்த நிலையில உட்கார்ந்திருக்கோம். என்ன ஆன்சர் பண்றது? இப்படி சொல்லிட்டானே, இந்துவான பார்த்து பார்த்து கொண்டான்னு சொல்லிட்டானே, ஆடைகளை தூக்கி பார்த்து முஸ்லீமா சுன்னத் பண்ணிருக்கா இல்லையான்னு பார்த்து அது மாதிரி சுட்டானே சொல்லிட்டா, என்ன பண்றது என்ன பண்றது ஆன்சர் என்ன பண்றது? நம்ம தற்காப்பு யுத்தம். இஸ்லாம் ஒருபொழுதும் தற்காப்பு யுத்தம் அல்ல, அது இறங்கி ஆடும். ஆனா அந்த இஸ்லாத்தை படிக்காம சடங்கு பூர்வமாக வெறுமனே வெளிப்படையாக தெரியக்கூடிய முஸ்லிம் அல்லாத மக்கள் தங்களுக்கென்று எப்படி சில சடங்குகளை வைத்திருக்கிறார்களோ அதுபோல இஸ்லாமியர்களாகிய நாம் நமக்கென்று சில சடங்குகள். நம்முடைய சடங்குகளில் எதுவெல்லாம் இருக்கிறது? தொழுகை என்ற ஒரு சடங்கு இருக்கிறது. நான் சொல்ல வர்றது தொழுகையே சடங்குன்னு சொல்ல வரல. நான் அல்லாத அந்த தொழுகை ஒண்ணு, இப்ப நாம தொழுதுகிட்டு இருக்கிற சடங்கு பூர்வமான தொழுகை வேற ஒண்ணு, அந்த அர்த்தத்துல சொல்றேன். அப்படி ஒரு தொழுகைன்ற சடங்கு ஒண்ணு, நோம்புன்னு ஒரு சடங்கு ஒண்ணு. அதுல எல்லாம் செஞ்சு முடிச்சோம், இஸ்லாத்தை கடைபிடிச்சிட்டேனே, இஸ்லாத்தை நிலைநாட்டிட்டேனே, இறைவன் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டேனே. இது அல்ல இஸ்லாம், இதை தாண்டி நிற்கிறது. இந்த மாதிரியான தருணங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று குர்ஆன் வழிகாட்டுகிறது. அந்த வழிகாட்டலை படித்து உணர்ந்து சிந்தித்து இந்த இடத்துல இப்படித்தான் நடக்கணும்னு அல்லாஹ் எனக்கு சொல்றா என்றது என்பதை புரிந்து கொள்ள கூட அறிவற்றவர்களாக முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு குர்ஆனை விட்டு தூர விலகி நிற்கிறது. அல்லாஹ் சொல்றான், யன்சுருக்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சாமனா உங்களை ஜெயிக்கிறதுக்கு எவன்டா இருக்கலாம்? எவனும் ஜெயிக்க முடியாது. வை யஹ்துலுக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு முடிவெடுத்துட்டா, ஃபமன் அல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி, அவனுக்கு பிறகு உங்களுக்கு உதவுறதுக்கு யார் இருக்கிறான்? ஒருத்தரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய உதவி வேணும்னா என்ன பண்ணு? வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன், மூமின்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள். இப்படி வா, உதவி வந்துரும். அல்லாஹ் சொல்றான், எப்படி வா? அல்லாஹ் தான் எல்லாம், அவன் தான் முடியும், எனக்கு ஒண்ணும் இல்லை, என்னால் ஆற்றல் இல்லை அப்படின்னு முழுசா உன் பிரச்சனைகள் நேரத்துல அல்லாஹ்வின் பக்கம் சரணடை, பிக்சரை கிளியர் பண்ணி தீர்வுகளுக்கான மேப்பு ரூட்டு போட்டு கொடுத்து உன்னை வழிநடத்தி வைக்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்வை சார்ந்தது.
எப்போ வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன், மூமின்கள் அல்லாஹுவையே சார்ந்திருக்கிற பொழுது. இப்ப நம்ம அல்லாஹ்வே சாரல, நம்ம நம்முடைய அறிவை, நம்முடைய இயக்கத்தை, நம்முடைய எண்ணிக்கையை, நம்முடைய பலத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய அரசியல் வியூகத்தை, அல்லாஹ்வுடைய வியூகம்னா ரெண்டாவது. நம்ம இப்படி பிளான் பண்ணுவோம். அல்லாஹ் இப்படி பிளான சொல்லி தந்திருக்கானா? அந்த பிளான் இல்ல. நாம எத்தனை கோடி பேர் இருக்கிறோம், நம்ம இடத்துல எவ்வளவு செல்வம் இருக்கிறது, நம்முடைய அறிவு என்ன, நம்ம இடத்துல படிச்சவன் எவ்வளவு, எல்லாம் உலகமே இருக்கட்டும்பா, அவன் கையில உலகமே இருக்கட்டும், உங்க கையில அல்லாஹ் இருந்தா, நம்ம கையில அல்லாஹ், உலகமே அவன் கையில. படிச்சவன் அவன்கிட்ட, அதிகாரம் அவன்கிட்ட, ராணுவம் அவன்கிட்ட, அரசியல் அவன்கிட்ட, சட்டம் அவன்கிட்ட, பொருளாதாரம் அவன்கிட்ட, காசு பணம் உலகம் எல்லாம் அவன்கிட்ட. உங்க பக்கம் அல்லாஹ், வெற்றியா இருக்கு. அப்படி சிந்திப்பதற்கு நாம தயாராக இல்லை இன்னைக்கு. அதனால இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் மீள்வதற்கு உலகியல் ரீதியாக ஆயிரம் திட்டங்கள் தீட்டினாலும் அதெல்லாம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வதை போல, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வ யுஸப்பித் அக்தாமக்கும், உங்கள் பாதங்களை அவன் உறுதிப்படுத்துவான். பாதங்களை உறுதிப்படுத்துறதுனா போரில் ஜெயிக்கிறதுன்னு அர்த்தம். வேறொரு இலக்கிய சொல்லுது. இப்ப இந்த களத்துல ஜெயிக்கணும்னா அல்லாஹ்வுடைய உதவிதான், வேற வழியே கிடையாது. அந்த உதவியை பெறுவதற்கான வழி என்று குர்ஆன் சொல்லுவதை அதன் பக்கம் திரும்பாத வரைக்கும் நாம் எத்தனை போராட்டங்கள், எத்தனை களப்பலிகள், எத்தனை தியாகங்கள், எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை கண்டனங்கள் என்ன செய்தாலும் அதனால் எந்த பயனும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. எனவே அல்லாஹ்வே சார்ந்திருக்கிற மக்களாக நம்முடைய சிந்தனைகளையும் வாழ்வையும் மாற்றி அமைப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.